இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
படிப்பை சுமையாக நினைக்காதீங்க. லட்சியம் ஈஸியா இருக்கக்கூடாது. வீடியோ கேமிங்கில் மூழ்கி பொழுதை கழிக்காதீங்க. பொதுத் தேர்வுகளை நேர்மையுடனும் தன்னம்பிக்கையுடனும் எழுதுவது குறித்த பரீக்ஷா பே சர்ச்சா என்ற தலைப்பில் ஆண்டுதோறும் மாணவர்களுடன் பிரதமர் Modi கலந்துரையாடி வருகிறார். இந்த ஆண்டு பிரதமர் வீட்டில் இந்த சந்திப்பு நடந்தது. தமிழகம், குஜராத், சத்தீஸ்கர், அசாம் மற்றும் டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அசாமின் பாரம்பரிய கமோசா சால்வையை மாணவர்களுக்கு அணிவித்து Modi வரவேற்றார். அவருக்கு மாணவர்களும் பரிசுகள் வழங்கினர். மாணவர்கள் மத்தியில் பிரதமர் Modi உரையாற்றும் போது மதிப்பெண்களை இலக்காக கொள்ளாமல் புரிந்து கொண்டு படிக்க வேண்டும், படிப்பை எப்போதும் சுமையாக நினைக்காதீர்கள் என அட்வைஸ் செய்தார். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் எந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வெற்றி உங்கள் பெற்றோரின் மரியாதையாக மாறும். பெற்றோர், ஆசிரியர்கள் அல்லது சக நண்பர்கள் என்ன கூறினாலும் உங்களுக்கு தோன்றும் யோசனைகளை மனதில் வைத்து அதனை பின்பற்றுங்கள். வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் சமநிலை இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் என்ன சாதித்துள்ளனர் என்பதை பாருங்கள். உங்கள் இலக்கு எட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே சமயம் எளிதில் அடையக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்போதுதான் வெற்றி அடைவீர்கள். வாழ்க்கை மற்றும் தொழில்சார் திறன்களும் சம அளவில் முக்கியமானவை. அவை கல்வி மூலமாக மட்டுமே பெற இயலும். அரை மனதுடன் கல்வி கற்றால் வாழ்க்கை வெற்றிகரமாக மாறாது. முழு கவனத்துடன் கற்க வேண்டும். நல்ல ஆசிரியர் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் கவனம் செலுத்துவார். எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பார். நல்ல மதிப்பெண்கள் பெற அது உங்களுக்கு உதவும். மாணவர்களின் வேகத்தை விட ஆசிரியரின் வேகம் ஒரு படி முன்னால் இருப்பதை உறுதி செய்வதே ஆசிரியரின் முயற்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் கேமிங்கில் ஆர்வமாக இருக்கிறீர்கள். இந்தியாவில் இன்டர்நெட் டேட்டா மலிவானது என்பதற்காக நேரத்தை கடத்த அதை பயன்படுத்தக்கூடாது. பணத்திற்காக கேமிங்கில் ஈடுபடுபவர்கள் அழிந்து போவார்கள். சூதாட்டத்தை ஊக்குவிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆன்லைன் சூதாட்டத்திற்கு எதிராக நான் ஒரு சட்டத்தை இயற்றியுள்ளேன். நான் கடந்து போனதை திரும்பி பார்ப்பதில்லை, வரப்போவதை பார்க்கிறேன். கடந்த காலத்தை பற்றி சிந்திக்காமல் உங்களுக்கு முன்னால் இருப்பதை வைத்து வாழ முயற்சி செய்யுங்கள் என பிரதமர் Modi தெரிவித்தார்.
திமுக ஆட்சியில் ஊழல் உச்சக்கட்டம், அன்புமணி காட்டம். பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஸ்ரீபெரும்புதூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் 1 லட்சம் ரூபாயை கையூட்டாக கொடுத்து ஏமாந்த ஒருவர் குடிபோதையில் அந்த அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். அங்கு பதிவாளரின் இருக்கையில் அமர்ந்து கொண்டு தமக்கு நீதி வழங்க வேண்டும் என தகராறு செய்யும் வீடியோ வெளியாகியுள்ளது.
பதிவாளர் அலுவலகங்கள் தான் ஊழலின் உறைவிடமாக திகழ்கின்றன என்பதற்கு இதைவிட வேறு சான்றுகள் எதுவும் தேவையில்லை. தகராறு செய்தவரின் பெயர் குப்பன் என்றும் வடகால் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. ஸ்ரீபெரும்புதூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அடிக்கடி லஞ்சம் கொடுத்து காரியங்களை சாதிப்பவர் என்றும் அங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். அவருக்கு காரியம் சாதித்து தருவதாக கையூட்டு வாங்கிய அதிகாரிகள் அதை செய்து தராததன் காரணமாகவே தகராறு செய்ததாகவும் தெரிகிறது. எந்த தயக்கமும் இல்லாமல் சார்பதிவாளர் இருக்கையில் கம்பீரமாக அமரும் அவரை தடுக்க கூட எவரும் முயலவில்லை. இதிலிருந்தே அந்த அலுவலகத்தில் அவரும் அவர் கொடுக்கும் லஞ்சமும் எந்த அளவுக்கு ராஜ்யம் நடத்துகின்றன என்பதை புரிந்து கொள்ள முடியும். திமுக ஆட்சியில் ஊழல் இல்லாத துறையே இல்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் ஊழலில் கொடிகட்டி பறக்கும் துறை எது என்று போட்டி வைத்தால் பதிவுத்துறைதான் வெற்றி பெறும் என்று கூறும் அளவுக்கு அந்த துறையில் ஊழல்கள் மலிந்துள்ளது. அதற்கு காரணம் அமைச்சர்கள் நிலையிலிருந்து அதிகாரிகள் நிலை வரை ஊழலுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதுதான் காரணம் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. திமுக அரசு அதன் பதவிக்காலத்தின் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்ட நிலையில் ஊழலும் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. இன்னும் ஓரிரு வாரங்களில் பதவிக்காலம் முடிவடைவதற்குள் என்னென்ன அவலங்கள் நடக்குமோ என்பதை நினைக்கவே அச்சமாக உள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி கூறியுள்ளார்.
வருமானத்தை மறைத்த விஜய், ஹைகோர்ட் இறக்கிய அடுத்த இடி, தீர்ப்பில் நீதிபதி சொன்னது என்ன? தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக திகழும் நடிகர் விஜய் 2015-2016 நிதியாண்டுக்கான மொத்த வருமானம் 35,42,91,890 ரூபாய் என கணக்கு காட்டியிருந்தார். இந்த நிலையில் அவரது வீடு மற்றும் அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனை நடத்தினர். பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். அந்த ஆவணங்களையும் விஜய் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கையும் ஒப்பிட்டு பார்த்தனர். அதில் புலி படத்துக்கு கிடைத்த வருமானம் 15 கோடி ரூபாயை விஜய் கணக்கிலிருந்து மறைத்தது தெரிய வந்தது. வருமானத்தை மறைத்ததாக 2022 ஜூன் 30 விஜய்க்கு 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்து வருமான வரித்துறை உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் நடிகர் விஜய் வழக்கு தொடர்ந்தார். அபராதம் விதித்த வருமான வரித்துறை உத்தரவுக்கு ஹைகோர்ட் இடைக்கால தடை விதித்தது. நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்னிலையில் நடந்த இறுதி விசாரணையின் போது வருமான வரித்துறைக்கு அபராதம் விதிக்க அதிகாரம் இருந்தாலும் இந்த விவகாரத்தில் சட்டப்பூர்வ காலக்கெடு மீறப்பட்டுள்ளது. 2019 ஜூன் 30 தேதிக்குள் இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வருமான வரித்துறை 2022 ஜூனில் அபராதம் விதித்துள்ளது. காலதாமதமாக எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை சட்டப்படி செல்லுபடியாகாது என்று விஜய் தரப்பில் வாதிட்டது. அதே நேரம் சோதனையின் தன்மை மற்றும் மதிப்பீடு நடைமுறைகளின் அடிப்படையில் அபராதம் சரியான காலக்கெடுவுக்குள் விதிக்கப்பட்டதாக வருமான வரித்துறை சொன்னது.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தீர்ப்பை ஒத்திவைத்திருந்தார். பரபரப்பான சூழ்நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. விஜய் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி உத்தரவிட்டார். விஜய்க்கு வருமான வரித்துறை 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்ததில் எந்த விதிமீறலும் இல்லை. வருமான வரித்துறை நடவடிக்கை செல்லும் என்று தீர்ப்பளித்தார். நீதிபதி தீர்ப்பை வாசித்து முடித்ததும் தீர்ப்பாயத்தை அணுக அனுமதிக்குமாறு விஜய் தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அதற்கு அனுமதி வழங்கினார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி தீவிர அரசியலில் இறங்கியிருக்கும் விஜய்க்கு இந்த தீர்ப்பு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஊழலற்ற மற்றும் நேர்மையான நிர்வாகத்தை தருவதாக விஜய் உறுதியளித்திருந்தார். இந்நிலையில் ஹைகோர்ட்டின் தீர்ப்பு எதிர்க்கட்சிகள் விஜயை விமர்சிக்கும் வாய்ப்பை தந்துவிட்டது.
பதவியை எனக்கு தராவிட்டால் உன்னை வாழ விட மாட்டேன். சங்க செயலாளரை மிரட்டி திமுக நிர்வாகி தாக்குதல். சேலம் கோட்டை பகுதியில் முஸ்லிம்களுக்கான திருமண மண்டபம் உள்ளது. பொருளாதாரத்தில் பின்தங்கியோருக்காக குறைந்த வாடகையில் மண்டபம் தருகின்றனர். இதற்காக முஸ்லிம்கள் பலர் நன்கொடை அளிக்கின்றனர். மண்டபத்தை நிர்வகிக்க சங்கம் உள்ளது. இந்த சங்கத்தின் செயலாளர் பதவியை அடைய வேண்டும் என திமுக பகுதி செயலாளர் இப்ராஹிம் முயற்சி செய்து வருகிறார். ஆனால் தற்போதைய செயலாளர் 58 வயதான நவுமான் அதற்கு தடையாக இருந்ததால் அவரிடம் அடிக்கடி தகராறு செய்து வந்ததாக தெரிகிறது. இச்சூழலில் திமுக நிர்வாகி இப்ராஹிம் நண்பர்கள் ஹர்ஷத் உள்ளிட்டோருடன் சங்க அலுவலகத்துக்கு சென்று செயலாளர் நவுமானை பதவி விலகுமாறு மிரட்டியிருக்கிறார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் திமுக நிர்வாகி உள்ளிட்டோர் நிர்மானை தாக்கினர். சேரில் இருந்து அவரை இழுத்து போட்டு அடித்தனர். மயங்கி விழுந்த நிர்மானை சக நிர்வாகிகள் மீட்டனர். திருமண மண்டப சங்க செயலாளர் பதவி எனக்கு வேண்டும், ராஜினாமா செய்யாவிட்டால் உன்னை வாழவே விடமாட்டேன், நான் ஆளும் கட்சியில் பதவியில் இருக்கிறேன், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்று இப்ராஹிம் மிரட்டியதாக தெரிகிறது. பின்னர் சக நிர்வாகிகள் நவுமானிடம் பேசி அவரை ராஜினாமா செய்ய சம்மதிக்க வைத்தனர். அவரும் ராஜினாமா செய்வதாக எழுதி கையெழுத்திட்டு இருக்கிறார்.
Admk நிர்வாகி கொலைக்கு குடும்ப பிரச்சினை காரணம், போலீஸ் சொல்வது என்ன? மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள சாமநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார், வயது 33. Admk இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையின் ஒன்றிய தலைவராக இருந்த இவர் நெடுங்குளம் சாலையில் டீ கடை ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இன்று காலை 6 மணி அளவில் கடையை திறக்க இவர் சென்றபோது 3க்கும் மேற்பட்ட நபர்கள் செந்தில்குமாரை தாக்கி தலையை துண்டித்து கொலை செய்துள்ளனர். இது தொடர்பாக Admk பொதுச் செயலர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: செந்தில் தனது டீ கடையை திறக்கச் சென்றபோது அங்கு போதையில் இருந்த ஆசாமிகளை இடையூறு செய்யாமல் செல்லுமாறு கூறியுள்ளார். இதை ஏற்காதவர்கள் அவரை கொடூரமாக தாக்கி படுகொலை செய்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. இந்த திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு பயம் என்பது துளி கூட இல்லை. இப்படி தலை துண்டித்து கொலை செய்யும் அளவிற்கு எங்கிருந்து தைரியம் வருகிறது? சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வக்கில்லாத ஒரு கையாலாகாத பொம்மை முதல்வர் ஸ்டாலினின் திமுக ஆட்சி இங்கு நடப்பதால் தானே. ஒரு சாமானியர் காலையில் டீ கடையை பாதுகாப்புடன் திறக்க முடியவில்லை என்பது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான நிலை. இதற்கு ஸ்டாலின் தலைகுனிய வேண்டும். செந்தில் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியிருந்தார். இது தொடர்பாக மதுரை SP Aravind கூறியதாவது:
ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அதுக்கான விசாரணை வந்து நடைபெற்று வருகிறது. இதில் முதற்கட்டமான விசாரணையில் இந்த இன்சிடெண்ட் வந்து குடும்ப பிரச்சனை காரணமாக நடந்துள்ளதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு மூன்று நபர்களை வழக்கு பதிவு பண்ணி கைது செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கேஸ் சம்பந்தமாக சமூக வலைதளங்களில் இந்த சம்பவம் வந்து வேறொரு காரணத்துக்காக நடந்த மாதிரி பதிவு வந்து நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து இந்த கேஸ் வந்து ஒரு குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக நடந்திருக்கு அப்படிங்கிறது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஸோ இது சம்பந்தமாக முழுமையாக விசாரித்து மற்ற கைதிகள் இன்னொரு 3 பேரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த 3 தனிப்படைகள் வந்து 3 நபர்களை கைது செய்யறதுக்காக டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக ஃபர்தராக வந்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் முழு தகவலை வந்து பின்னாடி எல்லாருக்கும் பதிவு பண்ணுவோம்.
கொலை செய்த கொலையாளிகள் வந்து அந்த இடத்துல உட்காந்து மது அருந்துற மாதிரி இது பண்ணாங்களா? அது எப்படி சார் அந்த இடத்துல எப்படி சார்?
அது வந்து இன்னும் விசாரணையில இருக்கு.
ஓகேங்க
ஆனால் இப்போ இதுக்கான மோட்டிவ் வந்து ஒரு குடும்ப பிரச்சனையாக தான் நடந்திருக்கு.
ஓகேங்க.
நீங்கள் சொல்ற பாயிண்ட்லாம் இன்னும் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபேமிலி டிஸ்பியூட்னா என்ன?
அது விசாரணை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதாவது இறந்தவருக்கும் அக்யூஸ்டாக வரவருக்கும் வந்து ஒரு குடும்ப பிரச்சனை நடந்திருக்கு.
ரிலேட்டிவ்ஸ் தான் இல்லை?
இல்லை, இவங்க ரிலேட்டிவ்ஸ் கிடையாது. ஆனால் ஒரே இவங்களோட ஊர் வந்து ஒரே ஊரை சேர்ந்தவங்க. அதனால
தேர்தல் முன்விரோதமா இல்லை
இல்லை, குடும்ப பிரச்சனையாக தான் நடந்திருக்கு.
குடும்பம் தான்?
வேற ஒன்றும் மற்ற ஒரு ஆங்கிள் ஒன்றும் இல்லை.
கைது செய்யப்படும் எங்க சார் வச்சு கைது பண்ணீங்க அந்த 3 பேர்?
விசாரணையில் இருக்கு. இப்பதான் எல்லாம் விசாரணை நடந்திருக்கு. வழக்கு வந்து பதியப்பட்டு இப்பதான் அரெஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோம். முழு தகவலை உங்களுக்கு நான் பின்னாடி சொல்றேன்.
Thank you.